வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி செவ்வாழையின் ஊட்டச்சத்தை பற்றி பார்ப்போம். ஒரு மீடியம் சைஸில் பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கலோரிஸு 90லேருந்து 100 mg இருக்கும். கேலரிஸு 23 கிராம், நேச்சுரலான சுகர் வந்து 12 கிராம் இருக்கும். ஃபைபர் 2.5 கிராம் இருக்கும். Potassium 350 mg, iron, magnesium, vitamin B6, vitamin C. இதனால் தான் இனிப்பு இதில் அதிகமாக இருக்கிறது. இதன் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். இரத்த சோகை இருப்பவர்கள் அயன் ப்ளஸ் B6 RBC உருவாக்கும். பெண்கள் மெனோபாஸ் பின் பலவீனமான உள்ளவர்களுக்கு உதவும். காலையில் வெறும் வயிற்றில் அரை இல்லாட்டினா ஒரு செவ்வாழை பழத்தோட 2 திராட்சையை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு இந்த இரத்த சோகை வராது. பிபியை கண்ட்ரோல் பண்ணும். இதில் potassium plus sodium balance, heart rhythm வந்து சீராக இருக்கும். பிபிக்கு மருந்து எடுத்துக்கொண்டாலும் இது சேஃபாக அளவோடு நீங்கள் எடுத்துக்க வேண்டும். நரம்புக்கும் மற்றும் மூளைக்கு இது வந்து B6 இருக்கிறனால் கை கால் நடுக்கம், நரம்பு சோர்வு குறைக்கும்.
இது டைஜஷனுக்கு மிகவும் சிறந்தது. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால் மோஷன் ப்ராப்ளம் இருக்காது, கான்ஸ்டிபேஷன் குறையும். ஆனால் அதிகமாக நம்ம எடுத்துட்டோன்னா கேஸ் ப்ராப்ளம் உருவாகும். எலும்புக்கு வலிமையாக இருக்கும். இதில் மக்னீசியம், கால்சியம் அப்சர்வேஷன் அதிகமாக இருப்பதால் மெனோபாஸின் பெயின், பேக் பெயின், போன் பெயினுக்கு இது சப்போர்ட்டாக இருக்கும். நம்முடைய ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் பார்த்திங்கன்னா இது நல்லாவே நமக்கு குணம் கொடுக்கிறது. இது ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் இது வந்து ஓரளவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ண முடியும். சர்க்கரைக்கு பார்த்திங்கன்னா இதில் கிளைசமிக் மீடியம் அதிகமாக இருப்பதால் சுகர் இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. டயபெட்டிஸ் இருப்பவர்கள், பார்டர் லைனில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அரை செவ்வாழை பழம் எடுத்தால் போதும். அதுவும் வாரம் 2-3 நாட்கள். எப்போ நம்ம எடுத்துக்கணுன்னா மார்னிங் நீங்கள் வாக்கிங்க்கு அப்புறம் எடுத்துக்கிட்டால் போதும். அதே போல் எம்டி சாப்பிடக்கூடாது. ஜூஸாகவும் மில்க் ஷேக்காகவும் நீங்கள் அருந்த வேண்டாம். நைட் டைம்லேயும் இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். காலையில் சாப்பிடும் நேரம் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்குள்ள நீங்கள் எடுத்துக்கலாம். மதியம் மேக்ஸிமம் லிமிட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். நைட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? அதிகமாக சர்க்கரை நோயாளிகள் இருப்பவர்கள், ஃபேட்டி லிவர் இருப்பவர்கள், PCOD அதிகமாக இருப்பவர்கள் சாப்பிட வேணாம். இதில் நம்ம ஹெல்த்து வந்து நல்லா இருக்கணுன்னா செவ்வாழையோட பாதாம் ப்ளஸ் வால்நட்டு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். செவ்வாழை கூட பீனட் நம்ம சேர்த்துக்கலாம், ஆனால் சுகர் வந்து போடக்கூடாது. செவ்வாழையுடன் மில்க்கு, ஹனி, சுகர் எதையுமே என்ன பண்ண வேணாம், ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.